உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மீன ராசி அன்பர்களுக்கு உங்களது வாழ்க்கையில் செவ்வாய் பகவான் இப்பொழுது 2025வது இந்த வருடத்தில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் சரியாக 43 நாட்கள் செவ்வாய் பகவான் நிற்கக்கூடிய இடம் துலாம் ராசியில். அவரை guru paarvai, உங்களுடைய 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய guru 5ஆம் பார்வையில் அவர் பார்க்கிறார். அப்போ இந்த செவ்வாய் guru paarvai அடைந்து அவர் மீண்டும் அவருடைய சுய வீட்டையே அவர் பார்க்கிறார். அப்போ செவ்வாய் தனது சொந்த வீட்டை 180 டிகிரியில் பார்க்கும் பொழுது இதனுடைய அமைவுகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கும். 7ஆம் இடத்திற்கு அதிபதி புதன் உச்சம் பிளஸ் ஆட்சியும் அதே நேரத்தில் தான் அடைகிறார். அவர் சூரிய பகவானின் தொடர்பு கொண்டு புதன் ஆதித்ய அமைப்பையும் பெறுகிறார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில இனம் புரியாத மன உளைச்சலையும், நாம் யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், துரோகம் செஞ்சோம், நம்ம என்ன எடுத்து எது செஞ்சாலும் அது குழப்பத்திலேயே போய் நிற்கிற மாதிரி இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் நோக்கி அடி எடுத்து வச்சாலும் லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜில் அப்படியே ட்ராப் ஆகுது. இங்கே என்ன செஞ்சாலும் யாரையும் திருப்திப்படுத்த முடியலன்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளையே சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அந்த ஜென்ம சனியை இந்த உச்சம் பெற்ற புதன் டைரக்டாக பார்க்குறாரு. அப்போ டோட்டலாக அவரை ட்ராப் ஆகிடுவார். அந்த ட்ராப் ஆகும் பொழுது இந்த guru paarvai பெற்ற இந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு என்னென்ன நடக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மீனராசி என்பர்களை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய எண்ணங்கள் உயர்ந்ததாக இருக்கும். எப்பவும் தெளிவாக நின்று நிதானமாக யோசித்து செயல்படுவீங்க, அவசரப்பட மாட்டீங்க. அன்பு வச்சாலும் அதிக அளவில் வைப்பீங்க, நம்பிக்கை வச்சாலும் முழுசாக வைப்பீங்க. அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஒருத்தர் துரோகமே செஞ்சாலும் அவங்கள மீண்டும் தண்டிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. அவர்கள் மீண்டும் உங்களை தேடி வந்தால் கூட உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய யதார்த்தமான நல்ல மனசு உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்காக நல்ல நிறைய விஷயங்களை நீங்கள் செய்து நிறைய இழப்புகளை கூட நீங்கள் சந்திச்சிருந்தாலும் இன்றைக்கும் நீங்கள் நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான், பரவாயில்லை, நாம் பாதிக்கப்பட்டாலும் அவங்க நல்லா இருக்கட்டும், ஆனால் நீங்கள் வளரணும், வளர்ந்து மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக நிற்கணுன்றதுக்காக உங்களுடைய வேல்யூ, உங்களுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் ஹை லெவலில் இருக்கணுன்றதில் நீங்கள் எப்போவுமே பர்ஃபெக்டாக இருப்பீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் செய்கிற வேலையில் ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாமல் நேர்மை, உண்மை, தெளிவு. 10 ரூபா வருதுன்னா அந்த 10 ரூபாய்க்கு மட்டும் தான் வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க. இன்னும் 2 ரூபா சேர்த்து செலவானாலும் பரவாயில்ல, ரிசல்ட் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி எல்லாத்துலேயும் உங்களுடைய ஃபோக்கஸ் 100% பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற மேன்மைகள் இங்கே இல்லைன்றது தான் காரணம். என்னைக்கு விரயச்சனி வந்ததோ அப்போ இருந்து குடும்பத்தில் தேவையில்லாத செலவுகள் தான் அதிகமாகிட்டு இருக்கு. எவ்வளோ சம்பாரிச்சாலும் மிச்சம் வைக்க முடியல, வருது பட் எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. குடும்ப ரீதியில் குழப்பம், அமைதி இல்லை, ஏதோ ஒன்று இழந்த மாதிரியே இருக்கே தவிர ஒரு பிரகாசம் இல்லை. ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நீங்களே எனர்ஜி ஏற்றி ஏதோ ஒரு விதத்தில் நாம் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கணும்னு நினச்சி இறங்குறீங்க. கடைசியில் பார்த்தா அப்படியே டவுன் ஆகுது, ட்ராப் ஆகுது. குடும்பத்தில் சிலர் உங்களுடைய கூட பிறந்தவங்க ப்ளஸ் பெற்ற பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் சுபகாரியங்கள், கல்வி, திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படியே தடையாய் நிற்குது. உங்களுக்கு விட வயது குறைவாக இருக்கிறவங்களுக்கு சடனாக திருமண முயற்சிகள் நடக்குது. பட் இங்கே அது சக்ஸஸ்ஃபுல் ஆகாமல் இருக்குது. அப்போது ஒரு புறம் சுப நிகழ்ச்சிகளும் பிரேக் ஆகுது, மறுபுறத்தில் உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில் வருமானங்கள் குறைந்து நிற்குது. மீண்டும் வந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகளாக இருக்குது. அப்போது குடும்ப ரீதியில் ஏதோ ஒரு விதத்தில் நிறைய மன அழுத்தங்களையே சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போ இந்த பெயர்ச்சியும் இந்த Guru பார்வையும் புதன் பிளஸ் சனி நேர்கோட்டில் நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் சடனான சில திருப்பங்கள் உங்களுக்கு உருவாக்க போகுது. ஒன்று, தொழில் ரீதியில் வளர்ச்சி அடைய போறீங்க. இத்தனை நாட்களாக ஏதோ உங்களுக்கு பாதிப்பாக இருந்ததோ அதே விதத்தில் ஒரு சில நல்ல நட்புகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. என்றைக்கும் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இன்றைக்கி உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதே நேரத்தில் உங்களது வாழ்க்கையில் உங்களுடைய அந்த கிளைண்ட் ரீதியிலேயோ பார்ட்னர்ஷிப் ரீதியிலேயோ ஏதோ ஒரு விதத்தில் புது முயற்சிகள் ஹை லெவலில் கொண்டு போக போகுது. இதனால் பெரும் நிம்மதி சந்தோஷங்கள் அடையக்கூடிய காலமாக இருக்கும். கடன் சுமைகளுக்குண்டான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தருணமாக இது அமைய போகுது. வேலையில் நிறைய மன உளைச்சல், இங்கே வேலை செய்யலாமா, இங்கிருந்து வேற எங்கேயாவது போயிடலாமா, நம்ம என்ன செய்யறதுனே தெரியலையேன்ற அளவுக்கு பல மன உளைச்சல். இன்னும் ஒரு சில வாய்ப்பு இருக்குது, பட் இந்த வேலையை விட்டுட்டு அங்கே போயிடலாமான்னு பார்த்தா சரியா தப்பான்னு தெரியலையே அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், தயவு செய்து அங்கே இருக்கக்கூடிய வேலையை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இந்த வேலையை விடுங்க. அதை விட்டுட்டு அதற்கு முன்னாடியே அதை விட்டுட்டு அங்கே போகணும்னு நினச்சிங்கன்னா அது பெரும் பிரச்சனையாக மாறிடும். எதையும் கன்ஃபார்ம் பண்ணாமல் நீங்கள் அதை விட வேண்டாம். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உங்களுடைய பார்வை ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழும். 100% உங்களுக்கு ஊதிய சம்பள ஊதியமோ உயர்வோ இல்லை ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்போ அமையக்கூடிய ஒரு தருணமாக இது மாறும். அதுலேயும் கொடுத்த பணம் கைவந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தன வருவாய்கள் குடும்பத்திற்கு வரக்கூடிய நேரமாக இது அமையும். அதுலேயும் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சில தடைகள், சில குழப்பங்கள், குடும்ப ரீதியில் ஏதோ ஒரு அமைதி இல்லாத அளவுக்கும் வேலையிலையும் சில சிக்கல்கள், இது எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருந்திருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த சூழல்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக வரக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையக்கூடும். அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் பிரச்சனைகள், அதுவும் ஜவ்வு, எலும்பு, நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியில் ஜாயினில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இது என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் ஒரு தீர்வு கிடைக்கல, எந்த ட்ராக்ல எடுத்து அடி வச்சாலும் அது பிரேக் ஆகுது, ட்ராப் ஆகுது, ஏன் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த குழப்பத்திலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குரிய ஒரு நல்ல சொல்யூஷனும் அதற்குண்டான ஒரு சில ஆலோசனைகளும் உங்களை வந்து அடையும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது, ரொம்ப நாள் தடப்பட்ட குடும்பத்தில் இருந்த நல்ல விஷயங்கள் இப்போ நடக்கக்கூடும். அதுலேயும் தந்தை சொத்துக்கள், நீங்கள் வாங்கின ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் உங்களுக்கு ரொம்ப நாளாக அது ஒரு உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது கோர்ட்டு சம்மந்தப்பட்ட வழக்கு சார்ந்த சிக்கல்களுக்கு ஒரு தீர்வுகள் நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகும். அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் குறிப்பாக உங்களுக்கு 5ஆம் இடம் பலம் பெறுது. அப்போ என்னென்னா புத்திரபாகியம் ரொம்ப நாள் தடைகளோடு இருக்கிறவங்களுக்கு இப்போ புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். திருமண முயற்சிகள் இப்போ ரிஸ்க் எடுங்க, ஓரளவுக்கு கை கூடும். பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அந்த பொருத்தங்களை கரெக்டாக பார்க்கணும். அதே நேரத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரித்து தான் செயல்படணும். ஒரு புறம் ஜென்மச்சனி நடக்குது, அதனால் நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இறங்கி செய்யணும். திருமணம் உங்களுக்கு வயது ரொம்ப ஒரு 24க்கு மேலே இருக்குது, 26 27 அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அதற்குரிய முயற்சிகளை டீப்பாக இருங்க. நான் எனக்கு 22க்குள்ளே தான் இருக்கும் ஒரு அப்படின்ற ஒரு பட்சத்தில் நீங்கள் இன்னும் பொறுமையாக கூட நீங்கள் முடிவெடுக்கலாம். இன்னொரு 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து கூட தெளிவாக நீங்கள் மூவ் பண்ணலாம். கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் வீடு கட்டுறது நல்லது, பூமி வாங்குறது நல்லது. அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குற விஷயத்தில் சற்று கொஞ்சம் தாமதமாக்கி சிந்திச்சு செயல்படுவதே நல்லது. மேற்கொண்டு நீங்கள் செய்கிற தொழில் உங்களுக்கு வந்து ஒரு பூமி சம்மந்தப்பட்ட, அதுவும் குறிப்பாக நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னா 100% இப்போ நிறைய மன உளைச்சலில் தான் இருப்பீங்க. கம்பல்சரி இப்போது இந்த கிரக பயிற்சினால் சில வாய்ப்பு உங்களை வந்து அடையும், அதை பயன்படுத்திக்கிங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே நேரத்தில் எக்ஸ்போர்ட் நீங்கள் வெளிநாடு வரைக்கும் எல்லாம் கொடுக்குற வாங்குற பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ நீங்கள் மன உளைச்சலில் இருந்தாலும் வரக்கூடிய இந்த தருணங்களில் சில மாற்றங்கள் உங்களை பெரிய லெவலில் அடுத்து கடத்து கொண்டு போயிடும். இந்த அமைவுகள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா 100% இது வரைக்கும் உங்களை பயன்படுத்தி மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இதற்கு மேல் நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக சடனாக உங்களுக்கு ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு அமையக்கூடும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு தன்னுடைய தாய் சம்மந்தப்பட்ட தாய் வழி உறவு முறைகளில் சில கசப்புகள் உண்டாயிருந்திருக்கும். அதே நேரத்தில் தாய் வழி மட்டும் அல்லாமல் தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதை ஆட்டோமேட்டிக்காகவே இந்த தருணத்தில் நீங்கள் சரி பண்ணிக்குவீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். தாய் வழி சொத்துக்கள் இருந்தால் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கண்டிப்பாக தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுது மிக கவனத்துடன் இருப்பது ரொம்ப முக்கியம். மேற்கொண்டு உங்களுக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதி guru 4ஆம் வீட்டில் நின்று டைரெக்டாக அதே இடத்துல தான் பார்க்குறாரு. அப்போது தொழில் வேலை ரீதியில் எப்பவும் உங்களை நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு தான் இந்த இடத்துல இருக்கே தவிர நீங்கள் ட்ராப் ஆகிட மாட்டீங்க. அதனால் ஜென்மச்சனி இருக்கா, நீங்கள் வாரம் தோறும் சனிக்கிழமையான ஒரு விநாயகர் கோயிலுக்கு போய் நீங்கள் அர்ச்சனை பண்ணாலும் போதும். சனி பகவான் கோயிலுக்கு போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அப்போது தெய்வ சிந்தனைகளோடு இறங்கி செயல்பட்டாலே போதும். இதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய திசா புத்திகள் ரொம்ப நல்லா இருந்தால் அதை விட ஒரு பலம் வேறு எதுவுமே இல்லை. அதையும் தாண்டி சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த சனியும் குருவும் செவ்வாயும் எத்தனை பெற்றிருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஒருவேளை அவங்க 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை, டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். பட் அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும் உங்களுடைய ஜாதகத்தை அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவை எடுங்க. அது மிகச்சிறந்த யோகத்தை உருவாக்கிடும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.